பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி மூன்றில் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். மைனஸ் ரெண்டு x greater than or equal to ஒன்பதின் தீர்வை சப்டிவிஷன் ஒன்றில் x belongs to R, subdivision இரண்டில் x belongs to Z, subdivision மூணில் எக்ஸ் பிலாங்ஸ் டு என்னுக்கு காண்க என கேட்கப்பட்டிருக்கு. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசமன்பாடானது மைனஸ் இரண்டு x greater than or equal to ஒன்பது. இதிலிருந்து இடதுபுறம் எக்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி மதிப்புகள் கணக்கிடலாம். மைனஸ் ரெண்டு எக்ஸ்ன்னு இருக்குது. மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு இருபுறமும் ஒரு மைனஸால் பெருக்கலாம். இப்போ ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸால் பெருக்கிறப்ப அசமன்பாடு மாறும். கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு என்பது லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு சேஞ்ச் ஆகும். வலதுபுறம் ப்ளஸ் ஒன்பதுன்னு இருக்கிறது மைனஸ் ஒன்பதுன்னு வரும். எக்ஸ் மட்டும் இடதுபுறம் வர்றதுக்காக ஒரு இரண்டால் இருபுறமும் வகுத்துட்டோம்னா ரெண்டு எக்ஸ் பை இரண்டு, ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா எக்ஸ் மட்டும் இருக்கும். Less than or equal to minus ஒன்பது பை இரண்டு. இதை கேன்சல் பண்ணிட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் நாலு ரெண்டு எட்டு, மீதம் ஒன்று, புள்ளி ஒன்னோட ஜீரோ சேர்க்குறப்ப பத்து, ஐ ரெண்டு பத்து, மைனஸ் நாலு புள்ளி ஐந்து. இப்போ ஒரு இடைவெளி குறிச்சிடலாம். இடைவெளியில் பார்த்துட்டோம் அப்படின்னா, அதாவது எண் கோடு குறி கொடுக்குறோம். எண் கோடில் மைனஸ் இன்ஃபினிட்டியிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் கொடுக்குறோம். இடைப்பட்ட மதிப்பு பூஜ்ஜியம். மைனஸ் நாலு புள்ளி ஐந்து அப்படிங்கிறது நமக்கு எந்த புறம் வரும்? பூஜ்ஜியத்தின் இடதுபுறம் மைனஸ் நாலு புள்ளி ஐந்து. மைனஸ் நாலு புள்ளி ஐந்தும் ஆட் ஆகும். அதை விட குறைவான மதிப்பு. அப்போ மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து மைனஸ் நாலு புள்ளி ஐந்து வரைக்கும் நமக்கு மதிப்பு. முதல் சப்டிவிஷனில் எந்த அமைப்பில் எழுத சொல்லி கேட்டிருக்கிறாங்க? இடைவே தீர்வை x belongs to R. R என்பது மெய்யெண்களை குறிப்பிடும். மெய்யெண்கள் அப்படின்னா அனைத்து எண்களும் அடங்கிய ஒரு கணம் தான் மெய்யெண். இயல் எண்கள், முழுக்கள், விகிதமுறு எண்கள், அனைத்து எண்களும் அடங்கிய தொகுப்பு ஒரு மெய்யெண் ஆகும். அப்போ இங்கே இது எப்படி எழுதலாம்னா தீர்வு மைனஸ் இன்ஃபினிட்டியிலேருந்து மைனஸ் நாலு புள்ளி ஐந்து வர. நாலு புள்ளி ஐந்துங்கிறது எங்கேருந்து கிடைச்சது? மைனஸ் ஒன்பது பை இரண்டின் மதிப்பு தான். மைனஸ் இன்ஃபினிட்டிக்கு ஓப்பன் ப்ராக்கெட்டும் மைனஸ் ஒன்பது பை இரண்டு எனும் பொழுது less than or equal to இருக்கிறதுனால இங்கே க்ளோஸ்டு ப்ராக்கெட் கொடுக்கலாம். இதுவே வந்து எக்ஸ் பிலாங்ஸ் டு ஆருக்கான தீர்வு ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனை பார்க்குறப்ப எக்ஸ் பிலாங்ஸ் டு இசட் என கொடுக்கப்பட்டுள்ளது. முழுக்கள் அமைப்பில் எழுத சொல்லி கேட்டிருக்கு. முழுக்கள் அப்படிங்கிறப்ப நமக்கு மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் எண்கள். இதில் மைனஸ் நாலு புள்ளி ஐந்தை விட மைனஸ் நாலு புள்ளி ஐந்துங்கிறது ஒரு முழுக்கள் முழு எண் கிடையாது நமக்கு. மைனஸ் நாலு புள்ளி ஐந்தை விட குறைவான மதிப்புனா மைனஸ் அஞ்சோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். எனவே தீர்வு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து மைனஸ் ஏழு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஐந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்து மைனஸ் நாலு தான். மைனஸ் நாலு புள்ளி ஐந்து அப்படிங்கிறது முழுக்கல்ல வராது. மைனஸ் ஐந்தோட ஸ்டாப் பண்ணிடலாம். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன். மூன்றாவது சப்டிவிஷனில் எக்ஸ் பிலாங்ஸ் டு இச என் இயல் எண்களின் கணமாக கொடுத் கொடுக்கப்பட்டிருக்கு. இயல் எண்களில் நமக்கு எதிர்க்குறியே வராது, நெகட்டிவ் நம்பர்ஸே இருக்காது. இதில் அடங்கி இருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டோம்னா மைனஸ் நாலு புள்ளி ஐந்தை விட குறைவான மதிப்புனாமே அனைத்து எண்களுமே எதிர்க்குறியில தான் அமையும். அப்போ இயல் எண் அமைப்பில் தீர்வு கொடுக்க முடியாது. இயல் எண்களில் தீர்வு இல்லை. Thank you.